உங்களுக்கும் ஐயா சுபவீரபாண்டியனுக்கும் சுவாரஸ்யமான நடந்த நிகழ்வு எதுனா இருக்குதுங்களா ஐயா?
தனிப்பட்ட முறையில் உண்மையான அன்பானவர். அதில் வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் இப்படி இப்போ பகை போல் ஆயிடுச்சு தவிர தனிப்பட்ட முறையில் பழக்க வழக்கத்துக்கு நல்ல இதாக தான் இருந்தார். உண்மையாக அன்பாக இருப்பார். அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்களுடைய 75வது பிறந்த நாள் நிகழ்வு திருச்சியில் நடந்தபோது
வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார்.
வாழ்த்து செய்தி உங்களுக்கு அனுப்பியிருந்தார்.
வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார்.
ஆமாம்.
வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார் கேள்விப்பட்டு அவர்.
ஆமாம்.
அதனால் அப்படி ஒரு அன்பு உண்மையாக இருவரும் ஒருவர் மீது ஒருவர் உண்மையான அன்பு வைத்து அவங்க வீட்டுக்கு நான் போக வர, எங்கள் வீட்டுக்கு அவரும் போக வர, வர போக அப்படி தான் ஒரு அந்த தோழமை நட்பு எல்லாம் இருந்தது. பண்பாகவும் இருப்பார். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பண்போடும் பழகுவார், பண்பாகவும் இருப்பார்.
இப்போ அவருடைய நட்பை துண்டிச்சுக்கிட்டதுக்கு அவருடைய தலைமை கோவிச்சுக்கணும்னு துண்டிச்சுக்கிட்டாரா?
இல்லை, அவருக்கு வந்து சறுக்கல் வந்துருச்சு. கொள்கையில் சறுக்கல் வந்து விட்டது, அதனால் குணத்திலும் சறுக்கல் வந்து விட்டது, வேறு ஒன்றுமில்லை. ஆமாம், அவருக்கு சறுக்கல் வந்துருச்சு. அது என்னென்னா சொன்னால் இதாக பண்ண போடுவாங்க. அவர் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நல்லா போராட்டங்களில் ஈடுபட்டார், பேசினார். உண்மையிலேயே இப்போ அவங்க குடும்பம் பாரம்பரியமாக திமுக குடும்பம். அவங்க அப்பா வந்து சுப்பையா திமுக, பாவேந்தர் பாரதிதாசனுக்கு நெருக்கம் அவங்க அப்பா. பாவேந்தர் போய் அங்கே தங்குவாராம் அப்போல்லாம். அந்த மாதிரி தான் அவரை எம்எல்சி ஆக்கினார் கலைஞர். சுபவீ அப்பாவை எம்எல்சி ஆக்கினார். இப்படி அவங்க ஒரு எஸ்பி முத்துராமன் எல்லாம் வந்து அந்த திமுக ஆதரவில் இருப்பாங்க. அவர் எஸ்பி முத்துராமன் வந்து ஒரு அரசியல்னு எதுவும் வெளியில் வர மாட்டாரே தவிர அந்த குடும்பம் அப்படி திமுக குடும்பமாக இருக்கும். அது அதில் இருந்து வந்து திமுக என்ன பண்ணாங்க, எது பெரியார் எதிர்க்குது, பெரியார் திராவிடத்தை எதுக்கெல்லாம் வந்துட்டோம். அவரும் எங்களோட சேர்ந்து எதிர்த்தார், கடுமையாக எதிர்த்து தான் இருந்தார். திராவிடத்தை எதிர்ப்பு போக்குவரத்தெல்லாம் அதிகமாகுது ஒன்று. சிறைக்கு போய் 18 மாத காலம் நான் சிறையில் இருந்தார். நெடுமாறையா, வைகோ அண்ணன், மற்ற அண்ணன் பல பேர் இருந்தாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பொடா சட்டத்தில் போட்டிருந்தாங்க. ஈழ விடுதலை ஆதரிக்கிறது ஏதோ ஒரு அந்த அந்த எல்டிடி ஆதரவு தான் நினைக்கிறேன். 18 மாதம் இருந்தது வந்து அவருக்கு ஒரு மாற்றத்தை உண்டாகியிருக்கலாம். அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர். அதுக்கு பிறகு தான் பொதுவான அரசியலுக்கு வர்றாரு. அது தனிப்பட்ட முறையில் அவருக்கு இந்த செய்திகள் தெரியும், போகும் வரும். திராவிடம், தமிழ், இனம், ஆரியம், போக்குவரத்துலாம் நிறைய படிப்பார், எல்லாம் பண்ணுவார். பகத்சிங்கை பற்றிய தீசிஸ் தான் அவர் பிஹெச்டி. பகத்சிங் பற்றி தான் தீசிஸ் புத்தகம் போட்டிருக்காரு. ஆனால் வந்து பகிரங்க அரசியலுக்கு வந்து இவ்வளவு துன்ப துயரங்களை அனுபவித்து போகிறதுங்கிறது இருக்குது பாருங்கள். அது ஒரு உளவியலில் அந்த 18 மாத கால சிறை ஒரு மாற்றத்தை உண்டாகியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தகுந்தாப்புல அரசியல் மாற்றம் வந்து இப்போ அந்த அரசியலுக்கு தகுந்தாப்புல நடத்தைகளும் மாறுது, வேறு ஒன்றும் இல்லை.